அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஹெல்த் டிப்ஸ் என்னன்னா, எக்டோபிக் கர்ப்பத்தால் உண்டாகும் ஆபத்துக்கள் என்னென்ன என்று தான் பார்க்க போகிறோம். கரு குழாயில் கரு தங்கும் முறைதான் எக்டோபிக் கர்ப்பம் என அழைக்கப்படுகிறது. இந்த கர்ப்பத்தின் போது கருவுற்ற முட்டை கருப்பையுடன் இணைக்காது. சில நேரங்களில் கருவானது ஃபிலோபியன் டியூப் எனப்படும் கருக்குழாய் பாதையில் நிலை பெற்று வளர தொடங்குகிறது. இதை கருக்குழாய் கருத்தரிப்பு என சொல்லப்படும். சில நேரங்களில் இன்னும் அரிதாக கருப்பை வாய், அடிவயிறு அல்லது கருப்பையிலும் வளரலாம். இது கவலைக்குரிய நிலை என்பதோடு வலி, இரத்தப்போக்கு, வெடிப்புகளை உண்டாக்கிவிடக் கூடும் என்பதால் இந்த கருக்குழாயில் குழந்தை தங்கும் ஆபத்து குறித்து முழுமையாக அறிவது அவசியம். இப்போது இதற்கான காரணத்தை பார்ப்போம். முந்தைய கர்ப்பம் எக்டோபிக் கர்ப்பமாக இருந்தால் வரும். தொற்று அல்லது அறுவை சிகிச்சை மூலம் பெலோபியன் குழாய்களில் வீக்கம் மற்றும் வடு, ஹார்மோன் காரணிகள், மரபணு அசாதாரணங்கள், பிறப்பு குறைபாடுகள் ஃபிலோபியன் குழாய்கள் மற்றும் இனப்பெருக்க உறுப்புகளின் வடிவம் மற்றும் நிலையை பாதிக்கும். அது அடுத்ததாக புகைப்பிடிப்பது. இதற்கான அறிகுறிகள் இடுப்பு, தோள்பட்டை அல்லது கழுத்து பகுதியில் கூர்மையான வலி, அடிவயிற்றின் பக்கத்தில் ஏற்படும் கடுமையான தாங்க முடியாத வலி, லேசானது முதல் கனமான யோனி போக்கு, மயக்கமான உணர்வு, மலக்குடல் அழுத்தம் உணர்வு. கருவுற்று இருக்கும்போது இந்த அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவரை தாமதிக்காமல் தொடர்பு கொள்ள வேண்டும். உடனடி சிகிச்சை அவசியம். இந்த எக்டோபிக் கரு குறித்த சந்தேகம் கொண்டிருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். உடல் பரிசோதனை மூலம் எக்டோபிக் கர்ப்பத்தை கண்டறிய முடியாது. டிரான்ஸ்வர்ஜினல் அல்ட்ராசவுண்ட் மூலம் யோனிக்குள் சிறிய கருவி செருகப்படும். அப்போது மருத்துவர் கருப்பையில் கரு உள்ளதா என்பதை பார்க்க முடியும். உங்கள் எஸ்சிஜி மற்றும் புரொஜெஸ்டிரோன் அளவை கண்டறிய மருத்துவர் இரத்த பரிசோதனையை பயன்படுத்தலாம். இது கர்ப்ப காலத்தில் இருக்கும் ஹார்மோன்கள் ஆகும். இந்த ஹார்மோன் அளவு குறைய ஆரம்பித்தால் அல்லது ஒரு சில நாட்களில் ஒரே மாதிரியாக இருந்தால் அல்லது அல்ட்ராசவுண்ட் பரிசோதனையில் கர்ப்பகால சாக்கு, அதாவது அம்னோட்டிக் திரவம் இல்லை என்றால் அது கருக்குழாயில் கரு தங்கியதற்கான காரணம் ஆகும். கருமுட்டை விந்தணுக்களுடன் இணைந்து கருக்குழாயில் தங்கி பிறகு அதன் வழியாக பயணித்து கருப்பைக்குள் உள்வைப்பு இருக்க வேண்டும். அப்போதுதான் கரு வளர்ச்சி சீராக இருக்கும். கரு ஃபிலோபியன் குழாய் வழியாக மட்டுமே வளர்ந்தால் கரு வளராது. அதனோடு கரு குழாயும் வெடிக்கச் செய்யலாம். மேலும் தீவிர நிகழ்வுகளில் உடைந்து கடுமையான உள் இரத்தப்போக்கு ஏற்படலாம். சற்று அலட்சியம் செய்தாலும் அவை உயிருக்கே ஆபத்தாகவும் முடியலாம். இந்த கருவானது தாய்க்கு பாதுகாப்பானது அல்ல. மேலும் கருவை கர்ப்ப காலம் முழுவதும் வளர்க்க முடியாது. தாயின் உடனடி ஆரோக்கியம் காக்க உடனடியாக அறுவை கருவை அகற்றுவது அவசியம். இந்த சிகிச்சை முறையில் எக்டோபிக் கர்ப்பம் இருக்கும் இடம் மற்றும் அதன் வளர்ச்சியை பொறுத்து சிகிச்சை மாறுபடும். சில நேரங்களில் கருக்குழாயில் கரு வளர்ச்சியை பொறுத்து அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கருவை அகற்றி ஃபிலோபியன் குழாய் சேதத்தை சரி செய்ய பரிந்துரைப்பார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.